வணக்கம் நண்பர்களே. ஒரு நண்பர் சொல்லியிருந்தாங்க, இந்த மாதிரி கட்டிக்குளம் வீடியோ என்ன போடாமல் இருக்கீங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. சரிங்க, நான் கண்டிப்பாக வந்து போட்டு விட்றேன் அப்படின்னு சொல்லியிருந்தேன். நான் அவர் அழுத்தமாக தான் கேட்டிருக்காரு. மாடு வந்து கட்டிக்குளத்தில் பிடிபட்டுருச்சு, பிடிபட்ட வீடியோ மட்டும் போட மாட்டீங்க, மற்ற வீடியோஸ் ஃபுல்லாக நீங்கள் வந்து போட்டுக்கிட்டே இருக்கீங்க அப்படின்னு கேட்டார். ஸோ நான் பிடிபட்ட வீடியோ நான் போடுறேன் அப்படின்னு சொல்லிவிட்டு நான் அந்த வீடியோஸை நான் அப்டேட் பண்ணிட்டேங்க. நல்ல மாடுபிடி வீரர், நல்லா திறமையாக மாடு பிடிச்சிருக்காரு. நான் களத்திலே வந்து நான் வந்து வாழ்த்துக்கள்னு நான் அவருக்கு சொன்னேன். நான் ஏன்னா ஃபஸ்ட்டு அட்டம்ப்ட்டு, ஃபஸ்ட்டு டைமாக அவர் மாடு பிடிச்சி மாடு பிடி மாடாக இருக்குது. அதனால் வந்து நான் ஏற்றுக்கிறேன் அதை. நெல்லிக்குளத்தில் அதோட ஒரு மணி நேரத்துலேயே நெல்லிக்குளத்துக்கு வந்துட்டோம். நெல்லிக்குளத்தில் வந்து அதே நாளில் நாங்கள் மாடை அவுத்தோம். எல்லா பேத்துக்கும் கட்டிக்குளத்தில் மாடு பிடிச்சது மட்டும்தான் தெரியும். நெல்லிக்குளத்தில் ரெண்டாவது தடவை அவுத்து மாடு வந்து சிறப்பாக பிடிச்சவரை கழட்டி போட்டு நல்லா அப்படியே நடந்து வந்து மாடு போகும். ஸோ அந்த வீடியோவும் நான் இணைச்சிருக்கேன். இது ரெண்டுமே ஒரே நாளில் நாங்கள் வந்து அவுத்தது தான். எதுக்கு இவ்வளோ ரிஸ்க் எடுத்து நான் அவுத்தேன் அப்படின்னா, எனக்கு ஒரு சின்ன ஆசை, ஒரே நாளில் ரெண்டு ஜல்லிக்கட்டு அவுக்கணும் அப்படின்னு. அதனால் இதை நான் அவுத்தேன். ரீசன் பார்த்தீங்கன்னா, எனக்கு கட்டிக்குளத்துக்கு டோக்கன் கன்ஃபார்ம் கொடுத்துட்டாங்க. நான் கண்டிப்பாக அங்கே போக வேண்டிய சுச்சுவேஷன் நான் அவனுக்கு ஏற்படுத்திக்கிட்டேன். அதே மாதிரி இங்கே நெல்லிக்குளத்துக்கு வந்து ஒரு நண்பர் கூப்பிட்டு பசங்களை அனுப்பிவிடுங்கன்னு சொல்லி டோக்கன் தரேன்னு சொன்னாங்க. எனக்கு ஒரு வாய்ப்பு அமைஞ்சிச்சு. ஸோ ஒரே மாடு ரெண்டு தடவை அவுத்தரலாம் அப்படின்னு மைண்ட் செட்டு இது பண்ணி தான் நான் வந்து நெல்லிக்குளத்துலேயும் நான் மாடை அவுத்தேன். நீங்கள் அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. கரெக்டாக வந்து 1.5 வருஷத்துலேயே ஆளை கழட்டி கீழே போட்டுரும். போட்டுட்டு நல்லா எங்களோட நல்லா நின்று நின்று விளையாண்டு வரும். அந்த வீடியோ பார்த்துருப்பீங்க. மாடு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ரெடி பண்ணி மாடெல்லாம் கொஞ்சம் ஃபிட்டாகிக்கிட்டு இன்னும் அடுத்தடுத்த ஜல்லிக்கட்டு நான் வரலாம் அப்படின்னு முயற்சி பண்ணியிருக்கோம். ஆமாங்க. ஸோ இந்த ரெண்டு ஊர் ஜல்லிக்கட்டை பற்றி நான் எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேங்க. ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் வந்து நான் வந்து நம்ம கட்டிக்குளத்தை பற்றி நான் சொல்லணும். கட்டிக்குளத்துக்கும் எனக்கும் கொஞ்சம் நல்ல ஒரு நெருக்கம். அங்கே பெரியசாமியும் அங்கே அண்ணன் பாலு அண்ணன்லாம் ரொம்ப பழக்கம் எனக்கு. பழக்கம்னா எனக்கு அந்த கண்டுப்பட்டியில் நான் அருவா போட்டுட்டு வந்துட்டோம். அந்த அருவா வந்து அண்ணன் எடுத்து எங்களுக்கு ஃபோன் பண்ணி கூப்பிட்டே கொடுத்தாங்க. ஸோ அந்த அளவு வந்து எங்களுக்கு ரொம்ப நெருக்கம். அதுலேருந்து ரொம்ப பிடிச்சி போச்சு அவங்கள. அதுக்கடுத்து ரொம்ப நான் அதிகமாக பேசுவேன் பெரியசாமிகிட்டலாம். அப்புறம் அண்ணனை பற்றி விசாரிப்பேன். ஸோ அந்த நெருக்கத்தில் தான் நான் கட்டிக்குளத்தில் ரொம்ப ரெண்டு வரையும் மாடை ஊற்றுறதுக்கு காரணமே. அவங்க அண்ணனே நல்லா வருதுடா தம்பி அப்படின்னு சொன்னாங்க. அதனால் ரெண்டு ஊர்லேயுமே ரெண்டு தடவையுமே, போன வருஷம் அங்கே கட்டிக்குளத்தில் ஊற்றேன், இந்த வருஷம் கட்டிக்குளத்தில் நான் ஊற்றேன். அவங்கள வச்சு தான் ஊற்றேன். வேறு எனக்கும் அங்கே வேறு பழக்கங்கள்லாம் இல்லைங்க. அதே போல் இந்த வருஷம் கூப்பிட்டு நான் நம்பர் டோக்கன் கொடுத்தாங்க. 19ஆம் நம்பர் டோக்கன் நமக்கு வந்து கட்டிக்குளத்தில் கொடுத்தாங்க. சரி, எனக்கு கேடிஆர் வாடியில் வந்து மாடு கொஞ்சம் அட்டம்ப்ட் பண்ணாங்க. ரொம்ப கூட்டம் அதிகமாக வந்து மாடை விரட்டி அந்த மாதிரிலாம் பண்ணதுனால கட்டிக்குளத்துலேயும் கட்டுவாங்கன்னு எனக்கு தெரியும். ஏன்னா வந்து என்ன தான் கேடிஆர் வாடியில் மாடை கட்டி கொஞ்சம் ரிசல்ட் இதானாலும் எல்லாருமே மாட்டுக்கு சப்போர்ட்டாக பேசினாங்க. மாடு வந்து வாடியில் நல்லா வந்துச்சு, அது தடுமாறும் போதில் 2 பேர் கட்டிட்டாங்க. அதையுமே எல்லக்கோட்டு பக்கத்தில் தான் கட்டினாங்க. எல்லக்கோட்டை தாண்டினதுமே அவங்கள கழட்டி போட்டுருச்சு அப்படி இப்படின்னு எனக்கு சப்போர்ட்டாக பேசினாங்க. ஸோ இதனால் வந்து மாடுபிடி வீரர்கள் வந்து கொஞ்சம் கோவப்பட்டு அந்த மாட்டை பிடிச்சவங்ககிட்ட லாஸ்ட் டைம் அட்டம் பண்ணவங்க இங்கேயும் அட்டம்ப்ட் பண்ணுவாங்க அப்படின்னு நினச்சி தான் நான் வந்தேன். அங்கேயும் வந்து மாடு வந்து தடுமாறும் போதில் கால் நல்லா பாருங்களேன், நல்லா வளைஞ்சு கிடந்துச்சு அந்த கேடிஆர் வாடியில். ஸோ இருந்தாலும் ஏன் எங்கே அவுத்தேன்னா, நான் டோக்கனுக்கு நான் ப்ராமிஸ் பண்ணிட்டேன், கண்டிப்பாக நான் வந்துடுறேங்க, மாட்டை ஏற்றிட்டு வந்துடுறேன் அப்படின்ட்டு 2 இடத்துலையுமே நான் சொல்லிட்டேன். அதனால் சரி கண்டிப்பாக நம்ம வந்து எதனாலும் போயிடணும்னு சொல்லி தான் மாடை ஏற்றுனது காரணமே. ஏன்னா கரெக்டாக நான் 2 வருஷத்துக்கு முன்னாடி என்கிட்ட மரமாடு இருக்கும் போது நான் டோக்கனுக்காக நான் அலைஞ்சிருக்கேங்க. அதெல்லாம் கண்டிப்பாக வந்து நான் நினச்சி பார்க்கணும். இன்றைக்கி ஈஸியாக டோக்கன் கிடைக்குது அப்படின்றதுக்காக மறந்துடக்கூடாது. லைனில் நின்றுருப்பேன். ஸோ டோக்கனே கிடைக்காதனால ஸ்பான்சர்ஸ் எல்லாம் கொடுத்து நான் டோக்கன் வாங்கியிருப்பேன். என் அன்பு வந்த பின்னாடியே நான் ஸ்பான்சர்ஸ் கொடுத்து 2-3 கூட டோக்கனே வாங்கினேன். ரொம்ப கஷ்டப்பட்டு நான்லாம் மரமாடை அவுத்திருக்கேன். மொத்தமாகவே வருஷத்துக்கு 10-15 வாடி அவுத்தோம்னா ஸ்பீடு மாடு இல்லை, அதை அவுக்கலாம் 10-15 வாடி கூட. அதோட அவுத்துக்கிட்டே இருப்போம். டோக்கனை ரொம்ப கஷ்டப்பட்டு வாங்கினேன். லைனில் நின்றோ இல்லை தெரிஞ்சவங்களுக்கோ இல்லை ஃபோன் பண்ணி 100 கால் பேசினா அதில் ஒரு கத்தவங்க 2 பேர் தான் ரெஸ்பான்ஸே அந்த டோக்கன் விஷயத்தில் பண்ணுவாங்க. எல்லாத்துக்குமே தெரியும் இதெல்லாம் உங்களுக்கு, யாரை நம்புறது. ஏன்னா பெரிய ஆள் நான் யாருமே மீட் பண்ணல, சும்மா என்னோட பேசுகிறவங்க பழகுறவங்கள்ட்ட தான் டோக்கனே கேட்டிருக்கேன். அது உங்களால் முடியலையா, ஒரு ஊரில் அவுக்கணுன்னு இருந்துச்சுன்னா, விதி இருந்துச்சுனாக்கா அங்கே ஸ்பான்சராவது நான் கொடுத்து டோக்கன் வாங்கிடுவேன். அப்படி தான் நான் அவுத்தேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இப்போது அன்புக்கு வந்து வீடு தேடி வந்து டோக்கன் கொடுக்குறாங்க. டோக்கன் எடுத்து வச்சுட்டு எனக்கு கால் பண்ணுறாங்க. ஏங்க எங்கள் ஊர் ஜல்லிக்கட்டுங்க, டோக்கன் எடுத்து வச்சிட்டேங்க, கண்டிப்பாக அன்பை கொண்டு வந்துடணும், மறக்காமல் அன்பு தான் வரணும் அப்படின்னு அடிச்சுலாம் சொல்கிறாங்க. இப்போ லாஸ்ட் நடந்த கேடிஆர் வாடத்தில் கூட, கேடிஆர் வாடியில் கூட அவங்க அண்ணனே சொன்னாங்க, தம்பி மாடை மாற்றிடக்கூடாதியா, கேடிஆர் வாடிக்கு இந்த மாடு தான் அன்பு தான் வரணும், நான் செம்பு நெஞ்சில் பார்த்தேன், நல்லா பண்ணுச்சு, நீ மாடை கொண்டு வாங்க அப்படியே உரிமையாக கேட்குறாங்க. அப்படின்றப்ப நான் மாடு மாற்றி கொண்டு போகிறதோ இல்லை போகாமல் இருக்கிறதோ அவ்வளோ நல்லது இல்லைல்ல. ஏன்னா இதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா கல்யாணம் ஒரு ஃபங்க்ஷனுக்கு பத்திரிக்கை வச்சு அழைக்கிற மாதிரி நம்ம அழைக்கிறாங்க. அதனால் வந்து கண்டிப்பாக நான் மாடு போகிற சுச்சுவேஷனை நானாக ஏற்படுத்திக்கிட்டேன். எங்கேயுமே நான் டோக்கன் வாங்கிட்டு நான் போகாமல் இல்லை, டோக்கன் வாங்கிட்டு நான் மாடு மாற்றி கொண்டு போனதில்லை, அதை நாங்கள் சொல்லணும். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இந்த ஒரு கண்டிஷன்னால தான் நான் வந்து மாடை எல்லா ஊர்லேயும் நான் அடைச்சேன். இந்த வருஷம் 16 வாடின்னு நினைக்கிறேன். எல்லாமே வந்து மாடு ரிசல்ட் ஆனது தான். நல்லா வந்திருக்கும், பிடிபட்டாலும் நல்லா வந்திருக்கும். இந்த கட்டிக்குளத்தில் பிடி மாடு இல்லை, நல்லா தான் வந்துச்சு. எனக்கு ஓகே, மற்றவங்களுக்கு இப்படி எனக்கு ஓகே.
சரிங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போது இந்த கட்டிக்குளம் வாடியை பற்றி சொல்லுங்கள் அப்படின்னு சொன்னாங்க. கட்டிக்குளத்தில் நாங்கள் லைனில் வரும்போதில் எங்களுக்கு முன்னாடி ஒரு டீமு வந்தாங்க. ஸோ அது யாருன்னு எனக்கு தெரியல, பசங்க தான் ஜல்லிக்கட்டில் மாடெல்லாம் அவுத்து முடித்த பிறகு சொன்னாங்க. ஏன்னா நமக்கு முன்னாடி இருந்தவங்க தானே சொல்லிட்டு போனாங்க அப்படி இப்படி சொன்னாங்க. விட்றா பார்த்துக்கலாம்டா, மாடு தானடா அப்படின்னு நானே சாதாரணமாக தான் சொல்லுவேன். ஏன்னா நான் மாடு விஷயத்தில் ஏன்னா பெரிய இதாக பெருசாகவே நான் திங்க் பண்ணிக்கிற மாட்டேன் எப்பயுமேங்க. இப்போ மட்டும் இல்லை, நான் நல்லா பார்த்தீங்கன்னாவே தெரியும். நான் பழைய மாடு ஓட்டும் போதும் சரி இப்பயும் சரி. ஏன்னா நான் எங்கள் வீட்டில் நான் குழந்தையா இருக்கும் போதுலேருந்தே நல்லா சுத்து மாடுகள் இருந்துச்சு. ராம மாடு, அப்புச்சி வளர்த்த ராம மாடு, அதுக்கடுத்து மட்டி, அதுக்கடுத்து காரி, அதுக்கடுத்து இதெல்லாம் வந்து ரொம்ப ஃபேமஸான மாடுங்க. இதுக்கு நடுவுலேயும் மாடு வளர்த்தா ஒரு நல்ல பண்ண மாடுகள் தான். ஸோ அந்த நேம் இல்லைல்ல, ஏன்னா அந்த அன்பு இப்போ நேம் ஆயிடுச்சுன்னா அதனால எக்ஸ்பீரியன்ஸ் அது கொடுத்துக்கிட்டே இருக்கும். ஒரு கூட மாடு வளர்க்குறதெல்லாம் வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ நேம் இல்லை. இப்போ நம்மக்கிட்டே வந்து பின்னாடி பார்த்தீங்கன்னா சீனி இருந்துச்சு, விருமை இருந்துச்சு, இப்போ ஒரு காரி ஒன்று இருந்துச்சு. இதெல்லாம் வந்து நேம் இல்லை. ஒரு கூட வளர்க்குறது நேம் இல்லை. அதனால் வந்து இப்போ அன்பு வந்து ரொம்ப ஃபேமஸாக இருக்கிறதுனால நாங்கள் அன்பு ஒரு 4 மாடு நல்ல மாடு இருந்துச்சு அப்படின்னு நாங்கள் சொல்லிக்கிறோங்க. எப்பயுமே கட்டையில் வரும்போதில் வந்து இந்த ஆளை வச்சு ஒதுக்குறதோ, மாடை வந்து ஏதாவது சொல்லி கெஞ்சி கூத்தாடி வெளியே அனுப்புகிறதோ, இந்த மாதிரிலாம் நான் திங்க் பண்ணவே இல்லை. நான் மாடை அவுத்து விட்டுட்டு வெளியே வந்து நிற்பேன், அவ்வளோதான். பசங்களை கூட வந்த பசங்களோட தள்ளி போய் இலக்கோட்டிலே நில்லுங்கடா, பரிசு சாட்டின பரிசு இல்லைன்றுவாங்க, நீ தள்ளி போய் நில்லுங்கடா அப்படின்னு தான் சொல்லுவேன் நான். ஏன்னா ஏற்கனவே பார்த்துக்கலாம்ண்ணா, நீங்கள் தள்ளி போய் நில்லுங்க பார்த்துக்கலாம். அதுவே போட்டி போடாமல் நம்ம காது பட பேசி உள்ளே வந்தாங்கனாக்கா நம்ம அந்த இடத்துல போய் கவர் பண்ணலாம். அது வரைக்கும் எங்களுக்கு நடந்ததில்லை. ஆனால் கட்டிக்குளத்தில் நடந்துச்சு. ஆனால் கேடிஆர் வாடியில் நடந்துச்சு. ஆனால் எங்களுக்கு வந்து ரிசல்ட் வரல, அதுக்கு முன்னாடி வரல. ஏன்னா பனியனே வந்து உள்ளே தான் வந்து போட்டாங்க. நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பனியன் போடாதவங்களே வந்து உள்ளே வந்து நம்ம மாடு கூட பார்த்திங்கன்னா ஒரு 15 பேராவது உள்ளே இருந்திருப்பாங்க. அந்த வீடியோ பார்த்தாவே தெரியும். அவ்வளோ பேர் வந்து வெளியே இருந்து உள்ளே தவ்வி வந்து அந்த வீரர்களுக்கு சப்போர்ட் பண்ணாங்க. அந்த அளவு வந்து ரொம்ப பிளான் பண்ணி பண்ணியிருக்காங்க. எங்களுக்கு தெரியல, தெரிஞ்சிருந்தால் கூட நாம ஒரு 10 பேரை உள்ளேருந்து சூப்பராக வெளியே கொண்டு வந்துருக்கலாம். திறமை இல்லாமலாம் இல்லை, எங்களுக்கும் திறமை இருக்குது. ஆனால் மாட்டு திறமையில் மாடு வரணும் அப்படின்றது எங்கள் ஆசை. அதனால நான் தெளிவாக வந்து மாட்டு திறமையில் மாடு வரட்டுன்றதுக்காக ஒரே ரீசனுக்காக தான் கட்டில் நான் யார்ட்டையும் பேச மாட்டேன். உள்ளே வந்ததுமே நேராக வெளியே வந்து நின்றுருவேன். நேராக சரி மாடு எப்படி வருதுன்னு திருப்திகரமாக பார்ப்போம், அதுதானுங்க நம்மளுக்கு ஆசை. அதனால வந்து மாடு திருப்திகரமாக நான் பார்க்குறதுக்காக வெளியே வந்து நின்றுருவேன். முடிஞ்சால் கேமராவில் வீடியோ எடுத்துருவேன். வீரர்கள் நான் பகைக்க மாட்டேன். வீரர்கள் எல்லாருமே வந்து உயிரை பணையம் வச்சு விளையாடுறாங்க. ஏன்னா நம்ம வச்சுருக்கிறது ஒன்றும் ஸ்பீடு மாடு இல்லை, சும்மா போகிறதுக்கு. லைட்டாக யாரையாவது இடித்து விட்டுருச்சுன்னா காயம் ஏற்படும். அது படாத இடத்துல பட்டுச்சுன்னா அது ரொம்ப கஷ்டப்பட்டு போயிடுவாங்க. ஏன்னா ஏதோ கண்டுப்பட்டிலெல்லாம் ஒரு தம்பியை மேலே தூக்கி விட்டுருச்சு. எனக்கு அதை பார்க்க பார்க்க எனக்கு ரொம்ப இதாகிடுச்சு. அப்புறம் போய் நேரில் போய் பார்த்தோம், அதுக்குள்ளே அவனை ஹாஸ்பிட்டலுக்கு கூட்டி போயிட்டாங்க. அதே மாதிரி 2-3 இடத்துல நடந்திருக்கு. அன்பு வந்து ரொம்ப குத்துனா பழியாக குத்தி போடுவான். எங்கள் கூட இருந்த எங்கள் விஜய் அண்ணனவே மரவப்பட்டி ஜல்லிக்கட்டில் குத்தி பிடிச்சி, மில்கேட் விஜய் அண்ணனை கை ரெண்டாக தெரிச்சு போச்சு. நான் அப்படியே ஹாஸ்பிட்டலில் போய் நான் பார்க்குறேன், கை ரெண்டாவது அண்ணே விடுனே தக்கட்டும்னே பார்த்துக்கலாம்னு சொல்லிட்டு ரொம்ப அவர் நேச்சுரலாக அவரோட இயல்பை வந்து சொல்கிறாப்புல, மாடு அப்படி வந்துச்சு இப்படி வந்துச்சு சொல்கிறாரு. காயப்படும் போதிலே இந்த மாதிரி யாரும் நடந்துடக்கூடாது அப்படின்னு நான் நினப்பேன் நான். அதனால் வந்து வீரர்கள் வந்து ரொம்ப பாதுகாப்பாக பிடிக்கிறது ரொம்ப நல்லது. இருந்தாலும் எங்கள் சைடில் பொறுத்த அளவுக்கு மாடு வந்து சிறப்பாக விளையாண்டு வரணும். நெக்ஸ்ட்டு வந்து மாடு வந்து பிடிக்கிறவங்க வந்து எதுவும் தப்பு தவறு இல்லாமல் மாடை பிடிச்சாங்கன்னா நான் ஹேப்பியாக ஏற்றுக்குவேன் எப்பயுமே. எப்படின்னா ஒரு 4-5 பேர் ஏதாவது பண்ணி மாடை நிறுத்தணும் வைக்கணும் போட்டு அமுக்கணும். மற்ற மாடுகளுக்கு நடந்திருக்கு, என் மாட்டுக்கு நடந்ததில்லை. இந்த மாதிரி அது இந்த மாடுகளுக்கு நடந்து நம்ம மாட்டு நடந்துடக்கூடாதுன்னு நான் நினைப்பேன். சரிங்களா, அவ்வளோதாங்க. அதே மாதிரி மாடு உள்ளே பிடிச்சிட்டாங்கன்னா முறைப்படி பிடிச்சாருன்னா அந்த வீரனை வாழ்த்துறது என்னுடைய இயல்பான ஒரு குணம். இந்த அன்பு வந்ததுனால நான் இதை பெருசாக இதெல்லாம் இல்லைங்க. நான் மரமாடு வச்சுருக்கும் போதுலேயுமே வந்து அந்த மாதிரி கட்டுக்குடியே கொடுக்காது. எங்கேயுமே 100 வாடி ஊற்றுனா 100 வாடியும் ஜெயிக்கும் அது. அந்த அளவு வந்து அந்த மரமாடு ரொம்ப ஃபேமஸானது, எங்கேயுமே பிடி கொடுத்தது இல்லை அது. அந்த அளவு இருக்கிறதுனால எனக்கு அந்த மாடு பிடிக்கும். அந்த மாடை யாராவது பிடிச்சா கூட சரி பாராட்டணும்னு நினப்பேன். அது எல்லா வாடியும் ஓடி ஓடி போயிடும். அதான் இந்த மாடு வந்து இப்போ அன்பு வந்த பின்னாடி நல்ல நேமு வேறு. இப்போ தமிழ்நாட்டில் வந்து இப்போ கரூர் வெள்ளை, அப்பு, ஆம்பூர் செவலை, இந்த மாதிரி ஃபேமஸாக இருந்த மாடுகள் லிஸ்ட்டில் இந்த கரூர் வெள்ளை இன்னும் நேம் சரியான நேம் விளாண்டுக்கிட்டு தான் இருக்குது. இந்த அளவுக்கு வந்து நல்ல நேம் ஏற்படுத்தி வச்சுருக்கு. ஸோ அதில் அந்த வரிசையில் இந்த மாடும் ஒரு லெவல் இருக்குது அப்படின்றது எனக்கு ஹேப்பி. எங்கே போனாலும் கேட்க ஆரம்பிச்சிட்டாங்க, நீங்கள் அன்பு ஓனரா? நான் சென்னை போனால் கூட சென்னையில் மாலில் கூட கேட்குறாங்க, ஏங்க நீங்கள் மதுரை தானே, அன்பு ஓனர் தானே? அதே போல் பஸ்ஸில் போகும்போதில் அன்பு வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்காங்க. எங்கள் ரிலேட்டிவ் வந்து பஸ்ஸில் போய்க்கிருந்தாங்களாம், அவர் பக்கத்தில் இருந்தவர் அன்பு வீடியோ பார்த்து பேசியிருந்தார். அது அவர் சொன்னாராம் எங்கள் மாடு தாங்க அப்படின்னு சொன்ன 2 பேர் ஃப்ரெண்ட்ஸ் ஆகிட்டாங்க அங்கே. ஸோ இந்த மாதிரிலாம் வந்து அன்பு வச்சு ரொம்ப கேம்லாம் ஒரு ஃபன்னான டைம்லாம் நம்ம மூவ் பண்ணியிருக்கோம். அதே மாதிரி இப்போ எங்கெங்கேயோ வந்து அன்பு வச்சு ஸ்டில்லை வச்சு பண்ணுறாங்க, பனி நடிக்கிறாங்க. ஸோ இதெல்லாம் வந்து நாங்கள் வந்து எட்டி நின்று பார்க்கும் போதில் வந்து எங்களுக்கு ஓ சூப்பர் அப்படின்றது அளவுக்கு ஒரு ஹாப்பி எங்களுக்கு கொடுக்குது. இதெல்லாமே அன்பு வச்சு வந்தது தான். அதனால் வந்து கட்டிக்குளம் வாடி அப்படி போகும்போதுலேயே வந்து பார்த்திங்கன்னா எல்லாருமே சொன்னாங்க, எங்கே மாட்டை போட்டு நோகடிக்கிறீங்க, எத்தனை தடவை தான் அந்த மாடை வைப்பீங்க, மாட்டுக்கு ரெஸ்ட்டு விடுங்க அப்படின்னு கூட சொல்லிட்டாங்க. ஏன்னா எல்லா வாடிக்கும் நான் வாடின்னு வச்சா கண்டிப்பாக போயிருமா அந்த மாடு அப்படின்னு கமாண்ட்லேயே பண்ணியிருந்தாங்க. அதனால் வந்து கொஞ்சம் கொஞ்சமாக குறைச்சிக்கிறோம் அப்படின்னு நானும் சொல்லியிருந்தேன். லாஸ்ட் வேடிக்கை 2 தடவை அடைச்சிட்டு நாங்கள் ஃப்ரீயாக மாடை ரெஸ்ட்டு தான் விட போகிறோம் அப்படின்னு சொல்லியிருந்தேன். அப்புறம் சிறுத்தை கனி அண்ணன் கூட சொல்லியிருந்தாங்க, என்னப்பா விடுறாம எங்களுக்கு முன்னாடியே மாடு வச்சு ஓட்டின, நீ வந்து மாட்டை ரெகுலராக அடைச்சி மாடை கெடுத்து போடாத அப்படின்னு சொன்னாங்க. அதே இது அந்த டோக்கன் விஷயத்தை தான் நான் அண்ணன்கிட்ட சொன்னேன். நான் அண்ணே இந்த மாதிரி டோக்கனே கிடைக்காம அலைஞ்சேன், இன்றைக்கி டோக்கன் கிடைக்கிது, ஸோ என்னை கூப்பிட்டவங்க மரியாதைக்காக நான் போய் அடைக்கிறேனே.
ஓ, நான் 4 மாதம் கஷ்டப்படட்டும்னே, மீதம் 6 மாதம் நல்லா பார்த்துக்குறோம் நாங்கள் அப்படின்னு கூட சொல்லியிருந்தேன் நான். கால் வலியோடு நான் அடைச்சிருக்கக்கூடாது. ஆனால் என்ன பண்ணுறது, போகலைன்னா நல்லா இருக்காது. ஏன்னா பிரச்சனை நடந்திருக்குங்களேங்க. இப்போ கேடிஆர் வாடியில் சின்ன பிரச்சனை, அதுக்கு பயந்துக்கிட்டு நான் வந்து கட்டிக்குளம் போகலை அப்படின்றது இன்னொரு பேச்சாக ஆயிடக்கூடாதுல்ல. அதனால தான் போய் தைரியமாக போய் அடைச்சேன். ஓகே, அந்த சுண்டுன்ற தம்பியை வந்து நான் வந்து மாடு பிடிச்சிட்டு கீழே இறங்கி வந்தாப்புல நான் வந்து வாடா தம்பின்னு சொல்லிவிட்டு நல்லா மாடு பிடிச்சடான்னு சொன்னேன் நான். அந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்குங்க. நேற்று யாரோ போட்டு விட்டாங்க போல், பயங்கர வைரலாக போய்கிட்டு இருக்குது. அண்ணே சூப்பர்ண்ணே, நீங்கள் நல்லா ஒரு சப்போர்ட் பண்ணுறீங்க மாடுபிடி வீரர்களை, இந்த மாதிரி ஊக்க வைக்கிறீங்கன்னு சொல்லி போட்டிருந்தாங்க அதில். அதனால் கொஞ்சம் எனக்கு இந்த மாதிரி எனக்கு நல்லா நேச்சுரலாக நான் பண்ணது, இதை பண்ணணும்லாம் நான் பண்ணலை. ஏன்னா அது வீடியோ எடுத்துகிட்டு போய்கிட்டு இருக்கும் போதுலேயே உதயா சொல்கிறான், அண்ணே மாடு பிடி விட்டுருச்சுனேன்டான். நான் பார்த்துக்கிட்டு தான் இருக்கேன். அப்படியே டக்குன்னு வாடா தம்பி அவனை அப்படியே இது பண்ணிவிட்டு நான் பண்ணேன். அதே மாதிரி செங்குட்டு அண்ணன் நல்லா மைக் பேசினாங்க. ஃபஸ்ட்டு ஃபஸ்ட்டு 2024 வந்து ஸ்டேடியத்தில் வந்து மாடை ஊற்றோம், யார் மாடுங்க யார் மாடுங்கன்னு கேட்பார்க்குள்ள விளாண்டு போயிடும். என்னங்க நல்ல மாடாக இருக்குது, பேர் கூட சொல்ல மாட்டேறீங்க அப்படின்னு பேர்லாம் கொடுத்துட்டாங்க. அது சிரிப்பு மாறிடுச்சு போல். அதே அண்ணன் வந்து இன்றைக்கி கட்டிக்குளத்தில் வந்து மாடு வைக்கும்போது அந்த மாடு எங்கேயுமே பிடிபடாத மாடு பிடிச்சிருக்கா, ஜஸ்ட் மிஸ்ஸில் வந்து மாடு பிடிச்சிருக்காங்க. திறமையான வீரர், வீரருக்கு வீரர் வெற்றி பெற்றார் அப்படின்னு சொல்லி நல்ல ஒரு அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்து எங்களையும் ஒரு அண்டாலாம் கொடுத்து விட்டாங்க. சூப்பர். எல்லாம் மைக் பேசுகிற எல்லாருமே வந்து ஓகே தான். நான் இவங்கள அந்த கட்டிக்குளத்தில் பேசினாங்கன்றதை சொல்ல வரேன். ஏன்னா உடனே வந்து மற்றவங்களும் கம்பேரிசன் பண்ணாதீங்க என்றைக்குமே. நான் லாஸ்ட் வீடியோ அப்படி தான் நான் கம்பேரிசன் பண்ணி மைக் பேசிவிட்டேன் நான். இந்த மாதிரி பண்ண வேணாம். எல்லாமே அவங்க சைடில் பர்ஃபெக்டாக பண்ணிக்கிருக்காங்க, அவங்க வேலையை கரெக்டாக பார்க்குறாங்க. நெக்ஸ்ட்டு கட்டிக்குளம் முடிச்சுட்டு வெளியே வரும்போதுலேயே 2-3 பேர் எனக்கு ஃபோன் பண்ணிட்டாங்க, என்ன வீரா மாடு மிஸ் ஆகிருச்சு, ஏன் வீரா பேச்சை கேட்கவே மாட்டீங்க அப்படி இப்படின்னு 2-3 பேர் என்னை ஃபோன் பண்ணி திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. ஏன் வீரா நீங்கள் அந்த காலத்து ஆள், உங்களுக்கு எல்லாமே தெரியும், ஏன் மாட்டை பிடிச்சி கெடுக்கிறீங்க அப்படின்னாப்புல. இன்னொன்று, மாடு அவுத்துட்டோம் அப்படின்னாவே எனக்கு ஒரு 10 ஃப்ரெண்ட்ஸ் வந்து இருக்காங்க. இந்த மஞ்சிட்டு லைனில், ஜல்லிக்கட்டு லைனில் எனக்கு உருத்தாக இருக்கிறவங்க. நானும் அவங்களும் அதிகமாகலாம் பேசிக்கிற மாட்டோம். மாடு அவுத்தா மட்டும் எனக்கு அவங்ககிட்ட இருந்து கால் வரும். வீரா பரவாயில்ல வீரா, அன்றைக்கி நல்லா ட்ரை பண்ணிச்சு வீரா, என்ன நீங்கள் மாடு வந்து அங்கிட்டு போச்சு, நீங்கள் என்ன மாடு என்ன பண்ணி வச்சுருக்கீங்க, அப்படி மாடு ஏன் உடம்பு ஏற்றுனீங்க, நீச்சல் போடல, இந்த மாதிரி எனக்கு ஊக்கமாக எனக்கு வந்து என்கிட்ட வந்து பேசுகிற நண்பர்கள் இருக்காங்க. எனக்குமே வந்து ஆமா சாமி போடுறவங்களோட இந்த மாதிரி மாட்டை ரெடி பண்ணணும், இந்த மாதிரி இது பண்ணால் சரியாகும் அப்படின்னு சொல்கிறவங்களும் எனக்கு இருக்காங்க. அதனால் வந்து எனக்கு அவங்க இருக்கிற வரைக்கும் ஒரு சின்ன சப்போர்ட்டிங் எனக்கு இருக்கும். ஸோ என்னால் என்னோடய தவறுகளை நான் வந்து திருத்திக்கிற முடியும். ஏன்னா அவங்க அந்த 10 பேர் ரெகுலராக நான் பார்த்துருக்கேன். கண்டிப்பாக மாடு ஜெயிச்சதுமே, மாடு அவுத்ததுமே எனக்கு கால் வந்துடும் அவங்க சைட்லேருந்து.
அப்புறம் கட்டிக்குளம் ஃபோன் வந்ததுமே என்னை திட்டினாங்க. சரிங்க சொல்லிட்டு நான் ஸ்லோவாக யார்ட்டுமே சொல்லலை, நான் நெல்லிக்குளம் போகிறத சொல்லவே இல்லை. ஏன்னா நான் வந்து கட்டிக்குளத்தில் மாடு இறக்கி வாக்கிங்கில் போய்கிட்டு இருக்கும் போதில் பிஆர்ஐயா வண்டியில் வந்தாங்க. நான் வணக்கம் ஏன் சொன்னேன். என்னடா தம்பி மாடு கொண்டு வந்திருக்கீங்களா அந்த மாதிரி கேட்டாங்க. ஆமாங்க இன்றைக்கி மாடு கொண்டு வந்து கட்டிக்குளத்துலேயே அவுக்குறியா நெல்லிக்குளத்துலேயே அவுக்குறியா அப்படின்னு சொன்னேன். ஏ அப்படியா அப்படின்னாங்க. ஆமாய்யா டோக்கன் ஏன்னாங்க. இந்த மாதிரி டோக்கன் வந்து இங்கே 19ஆம் நம்பர் டோக்கன் ஐயா, அங்கே வந்து 300 நம்பர் டோக்கன் கரெக்டாக அங்கே முடிச்சுட்டு அங்கே போகிற கரெக்டாக இருக்கும் அப்படின்னு சொன்னேன். சிரிச்சிட்டு மூவ் ஆனாங்க. இதெல்லாம் வந்து அவங்ககிட்ட மட்டும் தான் சொல்லியிருந்தேன், மற்ற யார்ட்டையும் நான் சொல்லலை. சைலண்ட்டாக போய் அடப்போம் அப்படின்னேன். அதே போல் ஒரு பேச்சு ரெக்கார்டு வந்து எனக்கு வாய்ஸ் வந்துருந்துச்சு. இந்த வாட்ஸ்அப் மெசேஜ் கட்டிக்குளத்தில் வந்து மாடு அந்த பிடிச்சி பிரச்சனை போய்கிட்டு இருந்துச்சுல, அவன் வந்து கட்டிக்குளத்தில் வந்து அவுக்க சொல்லுங்கள் பார்த்துக்குருவோம் அப்படின்னு ஒரு வாய்ஸ் வந்துச்சு. ஸோ அதை நான் வெளிப்படையாக எங்கேயுமே நான் சொல்லலை. கட்டிக்குளமும் அவுப்பேன் நெல்லிக்குளமும் அவுப்பேன் அப்படின்றத நானே நினச்சிக்கிட்டு தான் அந்த ரெண்டு ஊரில் அடைக்கின்ற மைண்ட் செட் எனக்கு வந்துச்சு. சரி கட்டிக்குளத்தில் வந்து மாடு பிடிச்சிட்டாங்க, என்ன பண்ணுறது, அப்படியே வீட்டுக்கு கொண்டு போகலாம் அப்படின்னு தான் என் பசங்களே சொன்னாங்க. ரமேஷே சொன்னான். மனசு விட்டான், ஃபுல்லாகவே மனசு விட்டான், என்னன்னே அப்படின்ட்டான். கட்டிக்குளத்தில் நல்லா அந்த வீடியோ கிளிப்பை பாருங்களேன், ஃபுல் வீடியோ பாருங்கள். மாடு பிடிபட்டுருச்சுங்க. பிடிபட்டுட்டு அந்த வீடியோ உள்ளே இருக்கிற அந்த மாடுபிடி வீரர்கள் எல்லா பேரையும் பாருங்கள். ஒரு ஆள் கூட அந்த பிடிச்ச வீரரையோ இல்லை மாடையோ எதுவுமே சொல்லல, அப்படியே சைலண்ட்டாக நிற்பாங்க. நான் நோட் பண்ணேன் அந்த இதை மட்டும், நீங்களும் நோட் பண்ணி பாருங்கள். ஒரு வீரர் கூட வாடிக்குள்ளே இருந்தவங்க கொஞ்சம் அப்படியே கத்துறதோ சூப்பர் அப்படி அந்த மாதிரி பண்ணுறது எதுவுமே இல்லை. மாடு பிடிபட்டுருச்சுங்க. எல்லாருக்குமே அந்த தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கு அன்பு. நல்லா நோட் பண்ணி பார்த்தீங்கன்னா தெரியும். எல்லாருக்குமே வந்து இந்த பிடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு ஒரு ஃபீலை ஏற்படுத்திருச்சு. நல்லா நோட் பண்ணி பாருங்கள் கட்டிக்குளம் வீடியோவை. நெக்ஸ்ட்டு நெல்லிக்குளம் போனாங்க. நெல்லிக்குளம் போகும்போதில் வாடியை விட்டு வெளியே வரும்போதே சொல்லிட்டாங்க, இந்த மாடு வந்து கட்டிக்குளத்தில் பிடி மாடு இங்கேயும் பிடிப்போம்டான்னு ஒருத்தர் சொன்னாப்புல. நான் வெளியே வந்துட்டு என் தம்பி சொன்னான், அதை வந்து ரமேஷ் சொன்னான். அப்போ பிடிக்கட்டுமேன்னு சொல்லி நான் பிடிச்சேன். இப்போ கட்டினதுமே சூப்பராக கழட்டுச்சுங்க. ஒன்றரை சுற்றத்தில் தூக்கி பக்கத்தில் கீழே போட்டு கீழே விழுந்தவரை குத்தலை. ஏன்னா கொஞ்ச நாளாக கீழே விழுந்தாலும் குத்தாமல் அப்படி எஸ்கேப் ஆகுது. அந்த இடத்துல இருந்து மாடு மூவ் ஆகுது. அதுதான் அருமையான மாடுன்னு அர்த்தம். அது நம்ம மற்றவங்க சொல்லியிருக்கேன், அந்த விஷயம் கரெக்டாக பண்ணுச்சு. அப்போ வெளியே வந்ததுமே நல்லா அந்த வீடியோ ஃபஸ்ட்டு வீடியோ நான் போட்டிருப்பேன், பார்த்துக்குங்க. செகண்ட் வீடியோவாக நல்லா நீட்டாக வந்துடும். அவ்வளோதான். அங்கே ஒரு LED TV போட்டாங்க. அது போனதுமே பரிசெல்லாம் மேக்ஸிமம் எங்கள் வீட்டில் நாங்கள் வச்சுக்கிறது இல்லைங்க. கூட இருக்கிறவங்க அப்படி அப்படியே ஷேர் பண்ணிகிட்டே இருப்பாங்க. பெரிய பரிசாக இருந்தால் வீட்டில் இருக்கும். நான் எல்லாமே வாங்கி எல்லா பரிசிலும் ஒன்று ஒன்று வீட்டில் வச்சுட்டோம். மற்ற அதே ப்ரைஸ் வாங்கும் போது அப்படியே ஆட்டோமேட்டிக்காக போய்கிட்டே இருக்கும், வெளியே போய்கிட்டே இருக்கும். அவ்வளோதாங்க. ஸோ எதுக்காக நான் வந்து கட்டிக்குளமும் நம்ம நெல்லிக்குளமும் ஏன் அவுத்தேன்ற வீடியோ எக்ஸ்ப்ளனேஷன் கொடுத்துருக்கேன். அதே மாதிரி ஏன் மாடை தொடர்ந்து அவுத்துக்கிட்டே இருக்கேன்றது டோக்கன் பிரச்சனையை நான் வந்து சுமூகமாக வந்து எனக்கு டோக்கன் கொடுத்தவங்களுக்கு நான் வந்து கரெக்டாக நடந்துக்கிறேன்றதுக்கு நான் கொடுத்துருக்கேன். கண்டினியூட்டியாக நான் வந்து மாடு அடைக்கிறது வேணால் ஸ்பீடு மாடா அப்படின்னு கேட்டாங்க. ஸ்பீடு மாடோ இல்லை விளையாட்டு மாடோ அது நான் இன்ட்ரெஸ்ட்டில் நான் அவுத்துட்டேன். அடுத்த வருஷம் கரெக்டாக ஒரு 10 வாடினா 10 வாடி மட்டும் அவுத்துக்கிறேன். ஒரு 6 வாடி கம்மி பண்ணிடுறேன். நெக்ஸ்ட்டு வந்து இந்த மாடுக்கு ரெஸ்ட்டு கொடுக்கணும்னு சொல்கிறீங்க. கண்டிப்பாக ரெஸ்ட்டு தேவை.
இந்த வருஷம் அந்த ஒரு 10 ஜல்லிக்கட்டு அதை அடப்போம் அப்படின்ற மைண்ட் செட்டில் வந்து 16 ஆகிப்போச்சு. வேறு என்ன இருக்குது மாட்டில் வந்து வேறு எதுவும் சொல்கிறது மாதிரி இல்லைங்க. மாடை வந்து திமிலை கட்டி அதை கலட்டணுன்றது எங்களுடைய ஆசையாக இருந்துச்சு. அதை நான் கொஞ்சம் கொஞ்சமாக கற்றுக்கிட்டேன், இந்த மாட்டுக்கு வந்து கலட்டுது அப்படின்னு. ஏன்னா ஒரு எல்லா விளையாட்டு மாடுமே வந்து திமிலில் 10 வரைக்கும் வச்சுக்கிட்டு எண்ணிக்கிட்டு இல்லை ஓடி போயிட்டு எங்கேயோ போயிட்டே இருக்கும், இல்லை அது சும்மா அப்படியே நடந்துக்கிட்டு நடந்துக்கிட்டு சும்மா நின்றுக்கிட்டு இந்த மாதிரிலாம் இருக்குங்களா. அந்த மாதிரி இல்லாமல் அன்பு வந்து அது பேரை காப்பாற்றிருச்சு. மற்ற மாடு விளையாட்டு மாடுகளை கம்பேரிசன் பண்ணால் நின்றுக்கிட்டே இருக்கும் திமிலை பிடிச்சா. அந்த மாதிரிலாம் இல்லாமல் நீட்டாக அது வேலையை காப்பாற்றிருச்சு. அதனால் வந்து அதெல்லாம் தெரிஞ்சுக்கிட்டேன். ஓகே, அன்பை கட்டி பிடிச்சா கழட்டி போட்டுரும் அப்படின்னு மற்றவங்க மாடுபிடி வீரரே வந்து சொல்கிற அளவுக்கு, என் காது பட சொல்கிற அளவுக்கு நான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். அதனால தான் வந்து அன்பை வந்து கட்டினாலும் பரவாயில்ல அப்படின்றத தொடர்ச்சியாக நாங்கள் அவுத்துக்கிட்டு இருந்ததுக்கு ரீசன். நெக்ஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா பெரிய சொல்லணுன்னா அன்பை வந்து கட்டிக்குளத்துலேயும் நெல்லிக்குளத்துலேயும் நான் வந்து ரொம்ப பொறுமையாகவும் ரொம்ப சாமியை கும்பிட்டு தான் நான் அவுத்தேன். அதுக்கான தீர்ப்பு வந்து எனக்கு வந்து பெர்ஃபெக்டாக கிடச்சிச்சு. அதனால் நான் ஏற்றுக்கிட்டேன். அதனால் வந்து அன்பு வந்து பிடிபட்டுருச்சுன்னு சொல்லிட்டு நான் ஒன்றும் ஃபீல்லாம் ஆகலைங்க. அந்த ஃபீலே எனக்கு இல்லை. அன்பு வந்து அடுத்து இன்னும் டெவலப் பண்ணணும். ஏன்னா உடம்பு போட்டுருச்சுல்ல, அந்த உடம்பை கம்மி பண்ணி நீட்டாக நான் அவுத்துருவோம். இந்த வருஷத்தில் வாய்ப்பு கிடச்சா இன்னொரு வாட்டி நான் அவுக்குறேன், அடுத்த மாதம் அவுக்குறேன். இல்லைன்னா வந்து அடுத்த வருஷம் நான் வந்து பொறுமையாக நான் அவுத்துக்கிறேன். நெக்ஸ்ட்டு வீடியோவில் இன்னும் கிளியராக எக்ஸ்ப்ளனேஷன் கொடுக்குறேன். உங்களுக்கு எது தேவையோ என்கிட்ட கேளுங்க, நான் சொல்கிறேன்.